இன்னைக்கு ஒரு புது ஆஃபர் கொடுக்க போகிறேன். TRUEVIEW பிராண்ட்லேயும் வந்துக்கிற இந்த four G bullet camera offer தான் இன்னைக்கு நான் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த ஃபோர் ஜி புல்லட் கேமரா. இது பார்க்கறதுக்கு டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கேமராவை நம்ம வாலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த கேமராவை நம்ம விருப்பம் போல அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இந்த கேமரா மெகா பிக்சல் பார்த்தோம்னா த்ரீ மெகா பிக்சல் கொண்ட கேமரா. இந்த கேமரா ஃப்ரண்ட்ல மைக் கொடுத்துருக்காங்க, கீழே ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. இது ரெண்டும் எதற்காகனு பார்த்தோம்னா டூ வே ஆடியோ கம்யூனிகேஷன் பண்ண முடியும், ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். இங்கே தான் மெமரி கார்டு ஸ்லாட்டும் சிம் கார்டு ஸ்லாட்டும் இருக்குது. இந்த சிம் கார்டு ஸ்லாட்டில் நீங்கள் four G SIM card use பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெமரி கார்டு ஸ்லாட்டில் நீங்கள் அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு யூஸ் பண்ணலாம். இந்த கேமரா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமராவும் கூட. இந்த கேமராவில் மோஷன் டிடெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கேமராவை கான்ஃபிகர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த கேமராவில் இங்கே சிம் கார்டும் மெமரி கார்டும் போட்டுட்டு ஜஸ்ட் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் மட்டும் போதும், நம்ம மொபைல் ஆட் ஆகிடும். இந்த கேமராவோட பாக்ஸில் ஒரு கேமரா கொடுக்குறாங்க. நம்ம கான்ஃபிகர் பண்ணுறதுக்கான ஒரு யூசர் மேனுவல் ஒன்று கொடுக்குறாங்க. கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. இந்த கேமராவுக்கு தேவையான அடாப்டர் கொடுக்குறாங்க. இந்த கேமரா இப்போதைக்கு நம்ம techsirpi யூடியூப் சேனலில் ஆஃபர் போயிட்டு இருக்குது. இந்த கேமரா ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே. ரெண்டு வருஷம் வாரண்டியோட ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் புக் பண்ணால் மேக்ஸிமம் டூ டேஸ்லையும் டெலிவரி ஆகிடும். நீங்கள் புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.